வழங்குவோர்
Safa Fashions, Om Shakti Complex, Sindhupoondurai, Tirunelveli Junction.
Nellai மாவட்டம் மேல ஓமநல்லூரைச் சேர்ந்தவர் முகமது அலி. இவருக்கு ஜாகீர் ஹுசைன் என்ற மகன் உள்ளார். இவரது வயது நாற்பத்தி எட்டு. இவர் கடந்த இருபது வருடங்களாக அதிமுகவில் அடிப்படை உறுப்பினராக இருந்து வருகிறார். மேலும் இவர் எம்ஜிஆர் மீது பற்றுக்கொண்டவர். வருகின்ற இரண்டாயிரத்தி பதினாறில் சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் அதிமுக வெற்றி பெற்று தமிழக முதல்வராக செல்வி ஜெயலலிதா பதவியேற்க வேண்டி சைக்கிளில் nellai மாவட்டம் முழுவதும் இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்து வருகின்றார். பாண்டியன் கிராம வங்கி ஒர்க்கர்ஸ் யூனியன் தலைவர் மதிப்பிற்குரிய எனது மாமா எஸ் பாலசுப்ரமணியன் அவர்களின் பணி நிறைவு பாராட்டு விழாவிற்கு வருகை தந்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. இவன் K Ramasamy Raja M B B S, Ram Muthuram cinemas, Tirunelveli.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் kathir TV.